உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் எல்லா நாள்லேயும் நல்லா இருக்கணும். பேர் சொல்லாதது ஏங்க, பேர் சொல்லாததுன்னா அது எங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னா, பேர் சொல்லாதது ஆனால் பிள்ளை வளர்ப்பான், அதுதான் இந்த வசம்பு. இது சில சமயம் நீங்கள் கடைக்கு போகிற போது நிறைய வாங்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கு ரெண்டு பயன் இருக்குது. ஒன்று, இந்த பட்டு புடவையெல்லாம் அடுக்கி வைக்கிறீங்கல்ல, அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் போட்டுட்டீங்கன்னா இந்த அந்துருண்டையெல்லாம் வேண்டாம். வசம்பு போட்டால் அங்கே பூச்சியே வராது. சொல்லுவாங்க, ரூபா நோட்டை அடுக்கி வச்சிருக்கிற இடத்துல கூட ரெண்டு வசம்பை சொருகி வச்சிரும்பாங்க, பூச்சி வராதாம். இப்போ நான் இந்த வசம்பை வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறேன்னா, அதுக்கு முன்னால் இந்த குழந்தைங்களெல்லாம் நல்லா அம்மாமார்கள் மடியில் போட்டு அவ தூங்கிடுவா, புள்ள தூங்காது, அழு அழு அழுன்னு அழும். பார்த்தா பயத்தில் காற்று சேர்ந்துட்ருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த வெத்தலையை எடுத்து வெத்தலையை நல்லா கழுவி தொடச்சிட்டு இப்படி விளக்குல வாட்டணும். அப்படியே துவண்டு வந்துடும் வெத்தலை. அப்படி காட்டவுமே துவண்டு வந்துடும். இதில் இம்புட்டூண்டு விளக்கெண்ணெயை ஊற்றி, ஒரு சொட்டு விளக்கெண்ணெயை ஊற்றி அம்பிடுதேன். அதை போட்டு நல்லா தடவிட்டு இந்த சூட்டோடைய இப்போ இந்த இலை அப்படியே துவண்டுருக்குல்ல சூடா, அதில் இந்த விளக்கெண்ணெயை போட்டுட்டு அப்படியே இதை எடுத்து பிள்ளையோட தொப்புள் மேலே அப்படியே போட்டுறணும். இந்த தொப்புளை சுற்றி இப்படி தட்டி விட்டீங்கன்னாக்கா இந்த விளக்கெண்ணையும் இந்த வெத்தலை சூடுக்கும் கொஞ்ச நேரத்தில் வாயு பிரிஞ்சிடும். அப்புறமா நீங்கள் வயத்தை அமுக்கி பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சு மாதிரி ஆயிடும். அதுதான் இந்த வெத்தலையை வாட்டி விளக்குல வாட்டணும். நீங்கள் பாட்டு போய் கேஸில் காட்டுறாதீங்க, அது கருத்து போயிடும். லேசாக விளக்குல வாட்டி அதில் விளக்கெண்ணெயை ஊற்றி அந்த சூட்டோட பிள்ளையோட தொப்புள்ள போடணும். இது ஒரு வைத்தியம். இன்னும் ஒன்று சொல்கிறேன், நான் சொன்னேன்ல பிள்ளை வளர்ப்பான் வசம்பு, அதை நல்லா இதே விளக்குல தான் சுட்டு கறியாக்கிட்டு அந்த கறியை மட்டும் ஒரு ஒரு இந்த மரக்கரண்டியில் எடுத்துட்டு அதில் ஒரு சொட்டு தேன் விட்டு குழைச்சி பிள்ளையோட நாக்கில் தடவிடணும். ரொம்ப போட்டுறாதீங்க, இம்புட்டூண்டு. இதோ அதனால தான் அது பேரே பிள்ளை வளர்ப்பான். எதுவாக இருந்தாலும் இந்த வசம்பு நல்லா கேட்கும்.
சரி, ரா வேலையில் புள்ள அழுகுது, நாங்கள் எங்கே வெத்தலைக்கு போகிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே வசம்ப சந்தனக்கல்லில் நல்லா இழைச்சி அதை பிள்ளையோட வயிற்றுல கூட போடலாம். அவ்வளோ நல்லது. உடனேவே அந்த வாயு குறைஞ்சிரும். ஆமாம், பிள்ளைக்கு ஏன் வயிற்றுல வாயு வருது, அதென்ன உருளைக்கிழங்கு பொரியலாக சாப்பிடுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். பால் குடிக்கும்போது அபுக்கு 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 அபுக்குன்னு பால் குடிக்கும்போது காத்தையும் சேர்த்து குடிச்சிடும், வயிறு உப்பிடும். இந்த வசம்பு கறியை, இந்த வசம்பை இந்த கறியை மட்டும் இதில் எப்படி நல்லா இப்போ சூடெல்லாம் கம்மி ஆயிரும். இதில் கொஞ்சோண்டு தேனை ஊற்றி நல்லா குழைக்கணும். குழைச்சி இந்த பாருங்க, பஸ்மமாக ஆயிடுச்சு பாருங்க. இதில் ஒரு சொட்டு, இவ்வளோ கூட வேண்டாம், இம்புட்டூண்டு எடுத்து நல்ல மருந்து வாசம். இதில் கொஞ்சோண்டு ஒரு சொட்டு தேனை விட்டு நல்லா குழைச்சி பிள்ளைக்கு நாக்கில் தடவிடணும். அம்பிட்டு தான் அது ஞம் ஞம் ஞம்னு சாப்பிடும். ஏன்னா இனிக்கும், அதே நேரத்தில் இது ஒரு கசப்பும் இருக்கும். ஆனால் உடம்புக்கு நல்லது, உடனே வாயுவுக்கு கேட்கும். பிள்ளை வளர்ப்பான்னு சும்மா சொல்லலிங்க. இந்த வெத்தலையும் பிள்ளை வளர்ப்பான் தான் போல இருக்குது. அதுவும் நல்லா இருக்குது, இதுவும் நல்லா இருக்குது. நான் இதெல்லாம் ஏன் சொல்லி தரேன்னா சின்ன சின்ன விஷயங்க, ஆனால் பெரிய விஷயத்தை விட இது ரொம்ப அதிகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சின்ன சின்னதாக நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு வரி எழுதிருங்க. பொண்ணு தாயி, நீ சொல்லித்தர சின்ன சின்ன, அதுக்கு என்ன சொல்லுவீங்க இங்கிலீஷில், டிப்ஸும்பிங்களா? டிப்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறையா டிப்பு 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 டிப்பாக கொடுத்துருவோம். சரியா? நெற்றியிலே ஒரு குங்கும பொட்டு மீன் போலே, கட்டிய கூந்தலில் மல்லிகை மொட்டு தேன் போலே. தேன் போல நல்லா இருக்கு. ஆனா இந்த பூவில் இருக்கிற தேனை குடிக்கிறதுக்கு வருமே ஒண்ணு, நொயின்னுக்கிட்டு வரும்ல. இங்கேருந்து தேனெல்லாம் எடுத்து தன்னோட அடையில கொண்டு போய் கட்டி அப்புறம் அதை மனுஷன் எடுத்து புழிஞ்சு அவன் குடிச்சு போடுறான்.